திவ்யா கள்ளச்சி யார்? அவங்க என்ன அவ்வளோ நல்லவங்களா? சரி சும்மா எக்ஸ்போஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணி அவங்க வீடியோ போடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கும் கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கு பேக் ட்ராப்ல. 2020 அப்போ டிக்டாக் இருந்த டைம், டிக்டாக் இருந்து டிக்டாக்கே பேன் பண்ணப்பட்ட ஒரு டைம். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து எல்லாம் என்ன பண்ணாங்க, டிக்டாக்ல இருக்கவங்க எல்லாம் அப்படியே யூடியூபுக்கு வர ஆரம்பிச்ச ஒரு விஷயம். டிக்டாக்ல என்னென்ன கேவலமான விஷயங்கள் பண்ணாங்களோ அதெல்லாம் யூடியூப்ல பண்ண ஆரம்பிச்சாங்க. யூடியூப்ல அந்த டைம் வந்த இதுல வந்து பார்த்தா ரெண்டு பேருக்குள்ள எது எதுலலாம் கேவலமான போட்டின்னு தெரியல, ஒரு தொழில் போட்டி ஆரம்பிச்சது ரெண்டு பேருக்கு. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் சுகந்தி அப்படிங்கிறவங்களுக்கும். அவங்க வந்து தேனி நாகலாபுரம் அப்படிங்கிற பர்சன் 34 வயசு. இவங்க வந்து தஞ்சாவூர் மருமங்கலம் திவ்யா. அப்ப அவங்களுக்கு 27 வயசு. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி நிலவுது. என்னன்னா நீ பெருசா நான் பெருசா, யார் பெருசு, இந்த சொல்லுவாங்கல்ல நல்ல விஷயத்துல போட்டி வைக்கலாம், நீ கெட்ட வார்த்தை அதிகமா பேசுறியா நான் பேசுறேனா, நீ எக்ஸ்போஸ் பண்றியா நான் எக்ஸ்போஸ் பண்றேனா அப்படின்னு இவங்களுக்குள்ள ரொம்ப பெரிய பிரச்சனைகள் ஆகுது. பிரச்சனைகள் ஆயிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப ஒரு மீடியாலே அவங்க ஒருத்தர் ஒருத்தர் தாக்குற அளவுக்கு போயிடுச்சு. ரொம்ப இவங்க அவங்கள சொல்றது அவங்க இவங்களை சொல்றது, அதுவும் கெட்ட கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணி. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா இவங்க வந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. அதாவது சுகந்தி வந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. திவ்யா கள்ளச்சி என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் சென்னை பாண்டின்னு கொஞ்ச நாள் அப்ஸ்கேண்ட். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி வந்து சென்னை வராங்க. சென்னை கமிஷன் ஆஃபீஸ் வராங்க. அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 16/12/2020 அன்னைக்கு கமிஷன் ஆஃபீஸ் வராங்க. அந்த வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம். நடு ரோட்ல உட்காந்துருப்பாங்க. போலீஸ் தைரியம் இருந்தால் என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பெருசாக அப்படியே சவுண்டு கொடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. மீடியா பீப்புள் வந்து கேட்கும்போது சரி எல்லாம் பேசுறல, முதல்ல நீ யாரு, நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஐடென்டிட்டியை அவங்க ஃபர்ஸ்ட் டைமா அந்த இடத்துல ரிவீல் பண்றாங்க. நமக்கெல்லாம் ஒரு திவ்யா கள்ளச்சி ஒரு வீடியோ போடுறாங்க, அந்த மாதிரி ஒரு 2-3 ஐடி இருக்கு. திவ்யா கள்ளச்சி எம்எஸ்சி வேற ஐடென்டிட்டி, அது என்ன எம்எஸ்சி நிறைய பேருக்கு அதுவே இருக்கு. ஏமா நீ எல்லாம் எம்எஸ்சி படிச்ச பொண்ணா, மைக்ரோபயாலஜி படிச்ச பொண்ணா மணி எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எஸ் நான் வந்து திவ்யா, நான் வந்து எம்எஸ்சி படிச்சிருக்கேன், எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி படிச்சுட்டு ஒரு வாட்டர் கம்பெனில வந்து குவாலிட்டி அனலிஸ்டா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது அவங்க சொன்ன முதல் விஷயம். அடுத்ததை தாண்டி அவங்க என்ன சொல்றாங்க இதுல அப்படின்னா, அவங்க அப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது எதுல அப்படின்னா கார்த்தி டேக்ல தான். அதாவது கார்த்தி கண்டென்ட் கல்யாணம், அதை அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நான் கார்த்தின்ற பேரை மட்டும் தாங்க இது பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து தேனி கார்த்தியா, மதுரை கார்த்தியா, ஆரப்பாளையம் கார்த்தியா, இந்த மாதிரி நிறைய கார்த்திஸ் வச்சுதான் டேக் போச்சு. கடைசியில கார்த்தியோட தான் மாட்டியிருக்காங்க. அதாவது அது எப்படி சொல்லலாம், புருஷனா, கள்ளக்காதலனா, இல்ல நண்பனா, எப்படி வேணா சொல்லலாம், அவங்க கூட தான் மாட்டியிருக்காங்க. அப்பயும் அவங்க சொல்லும் போது சொல்லிட்டு இல்லை இவங்க என் மேல வேணும்னே பொறாமை இல்லை, எனக்கு என் மேல தொழில் போட்டியில் என் மேல இவங்க வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. பட் ஃபைனலா போலீஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா நாகப்பட்டினம்ல போய் அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்கள கொண்டுட்டு வந்து வச்சு, அப்பயும் சும்மா இல்ல, அவங்கள ஜெயில போட்டுட்டு. ஆனா இது எடுத்தது என்னன்னா ஆபாசமாக பேசுதல், எஸ் கரெக்ட், அது வந்து சுகந்தி கொடுத்ததுக்கான விஷயம். பட் அவதூறு பரப்புதல் சுகந்தி பத்தின விஷயம். பட் பப்ளிக் எக்ஸ்போஸ் பண்ற விஷயம் வந்து கூட இன்க்ளூட் ஆன விஷயம், அவங்க வீடியோஸ் பார்த்து இன்க்ளூட் ஆன விஷயம். ஜெயில அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் பெயில வந்து தான் இவ்வளவு விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இவங்களுக்கும் ஒரு கிரிமினல் பேக்ட்ராப் இருக்கு. ஒரு விஷயத்தை அவங்களும் 2020 இருந்து ஆல்ரெடி கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் போலீஸ்குள்ள போயிட்டு வந்து எல்லாமே அவங்க பண்ண ஒரு பர்சன் தான். அவங்களுமே யாருக்கோ குழி தோண்டி இருக்காங்க, அதுக்குள்ள அவங்களே போய் விழுந்துட்டாங்க. அதுதான் விஷயம்.
லட்சியம் அந்த குழந்தைங்கள சில அடிச்சு கையில காலில் ரத்தம் வர வச்சு அதை வந்து ஒரு க்ரூயலான ஒரு, அது என்னால் இங்க விவரமா சொல்ல முடியல.
கொடூரமா அந்த குழந்தைங்களை கொடுமைப்படுத்தி பண்ணி அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு கேரக்டரா இருந்தாங்க.
இன்னொன்னு, சி போலீஸ் என்ன அவ்வளவு ஈஸியா நினைச்சிட்டாங்களான்னு எனக்கு தெரியல, லீகல் சிஸ்டம் அவ்வளவு ஈஸியா நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. நீங்க கொண்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நீங்க என்ன டிராமா வேணா போட்டுக்கோங்க, உங்ககிட்ட பிரைமா ஃபேஸ் எவிடன்ஸ் இருக்க வரைக்கும். பட் ஒன்ஸ் நீங்க உள்ள வந்துட்டீங்க, அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன அவ்வளவு இதுவா எல்லாருமே இங்க முட்டாள், அவங்கள விசாரிக்க மாட்டாங்களா? அதை யாருக்கு பண்றாங்க, அதனுடைய விளைவு என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு சீரியஸ்னஸ் வச்சு அரெஸ்ட் கண்டிப்பா நடக்க தான் போகுது. அதுதான் திவ்யா விஷயத்துல இங்க நடந்திருக்கு. திவ்யா, கார்த்தி, இன்னும் அது யாரு, அரவிந்தா, அவங்க விஷயத்துல எல்லாமே நடந்திருக்கு. இப்போ இவங்க கொடுத்த எவிடன்ஸ்ல ரொம்ப பேஸ் இப்படி இருக்கும், லெவல் பண்ணலாம். இப்ப சொன்ன மாதிரி அக்யூஸ்ட் 1 2 3 4 5 இதுல வேற திவ்யா ரொம்ப ஸ்மார்ட்டா அதுல பேசியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா சித்ரா A1 அவங்க சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல, கார்த்தி A2, நான் A3, A5 அரவிந்த்னு சொல்லியிருப்பாங்க அவங்க. அந்த அளவுக்கு தெரியுதுல உனக்கு சட்டங்கள். அப்ப என்ன பண்ண, அக்யூஸ்ட் 1 2 3 வருஷப்படுத்துற, அப்ப உனக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் பண்ணா சட்டம் பாயுன்ற விஷயமும் தெரிஞ்சிருக்கும். இன்னொன்னு, மத்தவங்களும் ஒன்னும் புதுசா ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு போய் நிக்கக்கூடிய ஒரு இன்னசென்ஸ் எடுக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி ரவுடி பேபி சூர்யாவாகட்டும் பல முறை போயிட்டு வந்தாச்சு. அப்ப அவங்களுக்கு நல்லாவே கான்சிக்வன்சஸ் தெரியும். இப்ப அவங்க ஜாலியா அந்த சோஷியல் மீடியால உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சித்ரா ஒரு லெஸ்பியனு,
முழுக்க முழுக்க லெஸ்பியன். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா 2 நாள் அந்த அம்மா கூட இருந்திருக்கேன். என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து என்னை என்னென்ன பண்ணுச்சுங்கிறது இவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
அதை நான் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்னைய கூப்பிட்டாங்க, கோவில்ல வச்சு கூப்பிட்டாங்கன்னா அப்போ உனக்கு எங்க போச்சு அறிவு? கோயில்ல வச்சு கூப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணிருக்கணும், இமீடியட்டா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், லீகல் ஆக்ஷன் எடுத்துருக்கணும். ஏன் யாருமே அதை பண்ண மாட்டேங்கிறாங்க?
சும்மா இல்லாட்டிக்கு வயிறு இருக்கு, அசிங்கமா ஒரு வீடியோ இருக்கு, இதை வந்து நீ வந்து என் வீடியோன்னு சொல்றிய எப்படி?
உன் வீடியோன்னு உனக்கே அனுப்புறாங்க.
ஆமா.
எனக்கு அனுப்புனாங்க. ஏக்கா இங்க பாருங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க கொண்டு போகாதீங்க. ஏற்கனவே ஒரு 6 to 7 மந்த்துக்கு ஒரு வீடியோ வந்து மன உளைச்சல்ல நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன்.
ஒரு வேலை இவங்க சொன்னாங்க இல்லையா, இவங்க வீடியோஸும் இன்னும் இந்த போனுக்குள்ள இருக்கு, இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் போலீஸ் கண்டிப்பா அந்த போனை வந்து கன்ஃபிசிகேட் பண்ணிருப்பாங்க. வாங்கி பார்க்கும் பட்சத்தில் அது இருந்ததுன்னா ஒருத்தர் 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 வரிசையா கண்டிப்பா இதுக்குள்ள வருவாங்க. எல்லாரும் மொத்தமா போய் ஜெயில உட்கார வேண்டியது. இன்னொன்னு, சி போலீஸ் என்ன அவ்வளவு ஈஸியா நினைச்சிட்டாங்களான்னு எனக்கு தெரியல, லீகல் சிஸ்டம் அவ்வளவு ஈஸியா நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. நீங்க கொண்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நீங்க என்ன டிராமா வேணா போட்டுக்கோங்க, உங்ககிட்ட பிரைமா ஃபேஸ் எவிடன்ஸ் இருக்க வரைக்கும். பட் ஒன்ஸ் நீங்க உள்ள வந்துட்டீங்க, அவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன அவ்வளோ இதுவா எல்லாருமே இங்க முட்டாள், அவங்கள விசாரிக்க மாட்டாங்களா? அப்படியே ஈஸியா சி லா அதுதான் சொல்லுது, that is law or person should be அன்பயாஸ்டுன்னு சொல்லுது. அதாவது ரெண்டு சைடும் கேட்கணும் ஒரு விஷயத்த. நீங்க ஒரு தூக்கு தண்டனை கொடுக்குற கைதிக்கே கடைசியா நீ என்னப்பா சொல்ல விரும்புறேன்னு தான் கேட்கறாங்க. உன் மேல இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அரெஸ்ட் பண்றது எதுக்காக அப்படின்னா பிரைமா ஃபேஸ் எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும் போது அதை யாருக்கு பண்றாங்க, அதனுடைய விளைவு என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு சீரியஸ்னஸ் வச்சு அரெஸ்ட் கண்டிப்பா நடக்க தான் போகுது. அதுதான் திவ்யா விஷயத்துல இங்க நடந்திருக்கு. திவ்யா, கார்த்தி, இன்னும் அது யாரு, அரவிந்தா, அவங்க விஷயத்துல எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு விசாரிப்பாங்க, திவ்யா ஒண்ணுமே பண்ணல, ஏன் சித்ரா உள்ள போடணும் அப்படின்னா கிடையாது. இப்ப இவங்கள என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வீடியோ இவங்களா எடுக்க சொன்னாங்களா, ஷூட் பண்ண சொன்னாங்களா, அந்த வீடியோ தான் நமக்கு எவிடன்ஸா காமிச்சிருக்காங்க, அதை தான் நமக்கு ஆடியோவா காமிச்சிருக்காங்க இந்த இடத்துல. அதை வச்சுதான் கொண்டுட்டு போய் எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்காங்க, டிஜிபி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. ஓகேவா, இவங்க சித்ரா எடுத்துட்டு போய் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பட் திவ்யா அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஒரு விஷயம். ஆமா நான் வீடியோ எல்லாம் நடிச்சிருக்கேன், வீடியோ எல்லாம் இருக்க தான் செய்யறேன். அதுக்கு திவ்யா ஒரு வார்த்தை சொல்றாங்க, நான் என்ன அவ்வளோ முட்டாளா, என் போன்லயே நான் எல்லா வீடியோஸும் வச்சுக்கேன், நான் உஷாராச்சு, ஒரு பணத்தை எப்படி சம்பாதிக்கணுமோ அப்படிதான் நான் சம்பாதிப்பேன், நான் இருந்தது உண்மைதான் அப்படின்னு அவங்களே அந்த இடத்துல கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க மத்ததெல்லாம் விட்டுருங்க, எதுவுமே இல்லை. இப்ப எப்படி இவங்க போட்ட அலிகேஷனுக்கு உதயசமதி இல்லைன்னு மறுத்துட்டு போய் ஒரு லீகலா ஒரு ஆக்ஷன் பண்ணாங்க, அதே திவ்யா.